எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மூதூரில் தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் கருத்து தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சி அதிகார பரவலாக்கத்துக்காக போராடுகிற ஒரு கட்சி. அந்த அடிப்படையிலே உட்கட்சி ஜனநாயகம் வேணும் என்ற அடிப்படையிலே அந்த இந்த கோட்டங்களுக்கு தான் நாங்கள் அதிகாரங்களை கொடுத்திருந்தோம். உதாரணமாக திருவண்ணாமலை நகர கோட்டம், பட்டினவஞ்சூழல் கோட்டம், குச்சவெளி கோட்டம், மூதூர் கோட்டம், வெருகல் கோட்டத்துக்கு அந்த கோட்டத்தவர்களே தமது கோட்டத்திலே வருகின்ற வட்டாரங்களுக்கு வேட்பாளர் தெரிவு செய்வதை கொடுத்திருந்தோம். அந்த கோட்டங்களும் வட்டாரங்களும் சேர்ந்தான் வேட்பாளர் தெரிவை மேற்கொண்டார்கள். அவர்கள் நிச்சயமாக தங்களோட வட்டாரத்திலே, தங்களோட கோட்டத்திலே, தங்களுடைய சபையிலே வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் தான் தெரிவு செய்திருப்பார்கள்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பை கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு அட்டாளைச்சேனியில் இன்று நடைபெற்றது.
நமது சிறுபான்மை மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அரசாங்கம் நமது சமூகங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றிய வீதம் காணாது. பெரும் எதிர்பார்ப்புடன் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்பதை நாங்கள் கடந்த ஆறு மாத காலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாராளுமன்றத்திலும் கட்சி பேதம் இல்லாமல் முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனைகளை நாங்கள் பேசுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைக்கு எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். குறிப்பாக இளைஞர்களுக்கு தான் நான் இந்த செய்தியை சொல்ல விரும்புகிறேன். எனவே நமது சமூகம் சார்ந்த விடயங்கள், நமது சமூகத்துடைய பிரதிநிதித்துவங்களை பாதுகாக்கின்ற விடயத்திலே நீங்கள் எல்லோரும் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவதோடு.